ஒரு காலத்தில் பூமி முழுவதும் ஒரே மொழியும் ஒரே வார்த்தைகளும் இருந்தன. மனிதர்கள் ஒருவருக்கொருவர் எளிதாக புரிந்து கொண்டார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் சொன்னார்கள், வாருங்கள், நாம் ஒரு நகரமும் ஒரு உயர்ந்த கோபுரமும் கட்டுவோம். கற்களை பயன்படுத்தாமல் மண்ணால் செங்கலை செய்தார்கள். அவை உறுதியாக இருக்க அவற்றை தீயில் சுட்டார்கள். மனிதர்களின் முயற்சி ஒன்றுபட்டிருந்தது. அந்த கோபுரம் மெதுவாக உயர்ந்தது. வானத்தை தொடும் அளவிற்கு அதை கட்ட விரும்பினார்கள். மனிதர்களின் கனவு மேலே உயர்ந்தது. ஆனால் அவர்கள் சொன்னார்கள், நாம் நம்முடைய பெயரை பெரிதாக செய்வோம். நாம் பூமி முழுவதும் சிதறி போகாமல் இருப்போம். அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தவில்லை, தங்களே உயர்த்த விரும்பினார்கள். அப்பொழுது மனிதன் மேலே ஏற முயன்றபோது தேவன் கீழே இறங்கினார். மனிதர்கள் கட்டிய நகரத்தையும் கோபுரத்தையும் தேவன் பார்த்தார். தேவன் சொன்னார், இவர்கள் ஒரே மக்கள், ஒரே மொழி பேசுகிறார்கள். இப்பொழுது தொடங்கியதை அவர்கள் நிறுத்த மாட்டார்கள். அப்பொழுது தேவன் அவர்களின் மொழிகளை குழப்பினார். அவர்கள் பேசினார்கள், ஆனால் ஒருவருக்கொருவர் புரியவில்லை. வேலை நின்றது. மனிதர்கள் குழம்பினர். அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டுவிட்டு பூமி முழுவதும் பிரிந்து சென்றார்கள். அந்த இடம் பாபேல் என்று அழைக்கப்பட்டது. ஏனெனில் அங்கே தேவன் மனிதர்களின் மொழியை குழப்பினார். இந்த கதையில் நாம் காண்கிறோம், பெருமை மனிதரை உயர்த்தவில்லை, அது அவர்களை பிரித்தது. ஆனால் தேவனை மகிமைப்படுத்தும் இடத்தில் ஒற்றுமை நிலைக்கும்.